Hi friends, welcome to MS Queen Star. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பப்பாளி சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்ன்றது நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு மினிமம் சைஸ் பப்பாளி எடுத்துக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அதோட தோலை நீக்கிட்டு திருப்பி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பப்பாளி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, பப்பாளி சாப்பிட்றனால உடலில் உள்ள நம்ம கொழுப்பை கரைச்சி உடலை வந்து ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவுது. பப்பாளி சாப்பிட்றனால ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப் பப்பாளி சாப்பிடும்போது நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கும். பப்பாளியில் விட்டமின் ஏ, இ, சி சத்துக்கள் இருக்குது. அப்புறம் விட்டமின் இ இருக்குது. அது வந்து நம்ம கண் நோயை குணப்படுத்தும். நெக்ஸ்ட்டு நம்ம மேக்கப் இல்லாமையே நல்லா அழகாக இருக்கிறதுக்கு நிறையா பப்பாளி சாப்பிடும்போது நம்மளோட சருமம் இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.